Hello friends, welcome to Tamil வீட்டு சமையல். இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான முட்டை மேகி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்டாக சண்டேஸில் பார்த்திங்கன்னா லேட்டாக தான் நம்ம எந்திரிப்போம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு சுவையான பிரேக்ஃபாஸ்ட்டை ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கை அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா மசிகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஓரமாக அந்த கடாயில் ஒதுக்கி வச்சுருங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் பாருங்கள். அந்த எண்ணெயில் வந்து 2 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 முட்டை தான் ஆட் பண்ணுறேன். இப்போது இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் மேக்கர் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். இது வந்து மேகியில் இருக்கும் பாருங்கள், அந்த டேஸ்ட் மேக்கர் தான் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் தண்ணி நம்ம சேர்த்துக்கிறலாம். ஒரு பேக்கெட் மேகினா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 பேக்கெட் எடுத்துருக்கிறதுனால 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மேகியை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். மேகியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இதை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சாதான் உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும். ஸோ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் செஞ்சு பார்க்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. மேகி வந்து ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு. லைட்டாக கிண்டி விட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிறலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையால் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான முட்டை மேகி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்க்குறதுக்கு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அப்சர்வ் ஆயிரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆயிருச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான முட்டை மேகி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மேகியை வந்து எப்போவுமே செய்யாமல் எப்பயாச்சும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்கிறதுக்கு டிலே ஆகுது பாருங்கள், அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்கிறது அப்படின்னு குழப்பமாக இருக்கும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.